அலங்காநல்லூரில் போராட்ட களத்திலிருந்து நமது செய்தியாளர் செந்தில் அளித்த விரிவான தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
இங்கே போராட்ட களத்தில் தொடர்ந்து காலை முதலே போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களை நாம் தொடர்ச்சியாக நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சில பெண்கள் நம்மை சுற்றி இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு சில பெண்களிடம் அவருடைய கருத்துக்களை நாம் இப்பொழுது கேட்க இருக்கிறோம். குறிப்பாக நேற்று முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இளைஞர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட இளைஞர்களில் பலர், ஒரு சிலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சிலர் இன்னும் வெளியே வரவில்லை. அவர்களுடைய நிலை என்னவாயிற்று என்றே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இங்கே இருப்பதாக சில சகோதரிகள் அவர்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய மகனை அங்கே அந்த போராட்டத்தில் காவல்துறையினர் அழைத்துச் சென்றார்கள். அவர்கள் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. அவர்கள் எப்பொழுது வீடு திரும்புவார்கள் என்ற கேள்விகளோடு இங்கே போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுபோன்ற தன்னுடைய மகன் என்ன ஆனான் என்று தெரியாத ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு சகோதரியுடைய கருத்தை இப்ப நாம் கேட்க போகிறோம். வணக்கம்மா, இந்த போராட்டத்தில் நீங்க உங்களுடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொன்னீங்க. உங்க மகன் பேர் என்ன, எப்பொழுது கைது செய்தார்கள், அவர் விடுதலை செய்யப்பட்டாரா இல்லையா?
காலையில் 6 மணிக்கு கைது செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. நான் பார்க்கல. எல்லாமே இங்கே அமைதியாக தான் உட்காந்துருந்துச்சு. அமைதியாக உட்காந்துருந்த பிள்ளைகளை எதுக்கு கூட்டு போனாங்க என்னத்துக்குன்னு தெரியாது. ஜல்லிக்கட்டு நடத்துங்கன்னு போராட்டம் பண்ணி உட்காந்துருந்துச்சுங்க. காலையில் கொண்டு போன பிள்ளைங்க இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. டிவி நியூஸ்ல எல்லாம் சொல்கிறாங்க அவங்களெல்லாம் எந்த நிபந்தனையும் இல்லாமல் விடுவிச்சாச்சுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கண்ணிலே பார்க்கல. கொண்டு போன 250 பிள்ளைங்க 300 பிள்ளைங்க யாரையுமே நாங்கள் பார்க்கல இது வரைக்கும். காலையிலேருந்து இங்கே உட்காந்துருக்கோம் நாங்கள். எங்கள் பிள்ளைகளை, என் முனிராஜா என் பையன் பேர், அது ஹரிகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், எங்கள் வீட்டை சுற்றி இருக்க பசங்க பூரா எல்லாத்தையும் கொண்டே வச்சுக்கிட்டாங்க. இது வரைக்கும் யாரையும் நாங்கள் கண்ணில் பார்க்கவே இல்லை.
இதுதான் இவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பது கூட எங்களுக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்பது இவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் தொலைக்காட்சியில் வரக்கூடிய செய்திகளில் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வருகிறது. ஆனால் எங்களால் இன்னும் அவர்களை நாங்கள் இன்னும் கண்களில் பார்க்கவில்லை. அவர்கள் என்ன ஆனார்கள், எங்கிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. எப்பொழுது விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதும் தெரியவில்லை என்பதே இவருடைய ஒரு பிரதான வாதமாக இருக்கிறது. அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் இங்கே எங்கள் கண்முன் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் இவர்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து ஒரு சிலர் இன்று காலை கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு சிலர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அவர்கள் இங்கே வந்து கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்திருக்கிறது. அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்களா என்பது குறித்தும் நாம் இப்பொழுது பார்க்கலாம்.